முப்புறம் உந்தி பரே.
ஒன்றும் பெருமிகை உந்தி பர.
கச்சி விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சி முறிந்ததென்று உந்தி பரே.
ஐயன முப்புறம் உந்தி பர.
உய்ய வல்லார்க்கு ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பரே.
இளமுலை பங்கன் என்று உந்தி பர.
பாடிய வேள்வி தருங்கிட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தி பரே.
ஒரு திறநாதனுக்கு உந்தி பர.
ஆ திருமால் அபிபாகம் கொண்டு என்று சாவாதிருந்தான் என்று உந்தி பரே.
சதுர்முகன் தாதை என்று உந்தி பர.
வெய்ய வணங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பரே.
கலங்கிட்டு வேலி என்று உந்தி பர.
பார்வதியை பகை சாட்டிய தக்கனை பார்ப்பது என் நேடி உந்தி பரே.
பனைமுலை பாகனுக்கு உந்தி பர.
புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மறந்தனில் ஏறினார் உந்தி பரே.
வானவர் கோன் என்று உந்தி பர.
கெஞ்சின வேள்வி வியதிரனா தலை துஞ்சின வாப்பாடி உந்தி பரே.
தொடர்ந்த பிறப்பர உந்தி பர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாப்பாடி உந்தி பரே.
கொங்கை குடும்பம் என்று உந்தி பர.
உன்னை புகுந்த பகன் ஒலி தோடாம கண்ணை பறித்தவாறு உந்தி பரே.
கருக்கர நாமெல்லாம் உந்தி பர.
நாமகள் நாசி சிரபிரமன் பட சோமன் முக நெறித்த உந்தி பரே.
தொல்லை வினைகட உந்தி பர.
நான் மறையோனோ மகத்தியன் பாம்பட போமொழி தேருமாறு உந்தி பரே.
புரந்தனன் வேள்வியில் உந்தி பர.
சூரியனா தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவார் உந்தி பரே.
மயங்கிட்டு வேள்வி என்று உந்தி பர.
தக்கனர் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பரே.
மடிந்தது வேள்வி என்று உந்தி பர.
பாலகனார் கண்டு பார்க்கடல் ஈந்திட கோல சடையக்க உந்தி பரே.
குமரன் தாதைக்கு உந்தி பர.
நல்ல மலரின் மேல் நான் முகன்னார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பரே.
உகிரால் அறிந்ததென்று உந்தி பர.
தேரை நிறுத்தி மலை எடுத்தான் தீரம் இறைந்தம் விட்டவாறு உந்தி பரே.
இருபதம் இட்டதென்று உந்தி பர.
ஏகாசமிட்ட இருகடிகள் போகாம ஆகாசம் காவல் என்று உந்தி பரே.
அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர.
அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பரே.
காலம் காவல் உந்தி பர. உந்தி பர.
உந்தி பரே உந்தி பரே உந்தி பரே உந்தி பரே.
உந்தி பர. உந்தி பர. உந்தி பர.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.